அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி முப்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் தை பதினாறாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாடு, குறள் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. தெளிவுரை: தன்னிறைவுடைய நாடே வளமான நாடாகும். பிற நாடுகளிடமிருந்து வளத்தை எதிர்பார்த்திருப்பது நாடன்று. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாக, அதோடு சந்திரன், சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் நற்பெயர் கிடைக்கும். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்று விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீர்கள். பெண்கள் தங்களையும் தாங்கள் இருக்கும் இடங்களையும் அழகுபடுத்திக் கொள்வீர்கள். இன்று இரவு உணவு வெளியில் ஹோட்டல்களுக்கு சென்று சாப்பிடும் பொழுது உணவில் சிறிது கவனம் இருக்கட்டும். மின்கசிவு, அலட்சியம் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கையாளுவதால் ஏற்படக்கூடிய சில தீ விபத்துகளை பற்றி இன்று கேள்விப்படுவீர்கள். அனைவருக்கும் இன்று சுறுசுறுப்பு தான். உறவினர்கள் வந்து போவது போல அவர்களால் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வந்து போகும். விளையாட்டு வீரர்கள் அந்தந்த விளையாட்டில் புகழின் உச்சிக்கு செல்வார்கள் என்று. குடும்பத்தில் திருமண பேச்சுக்கள் ஒரு நல்ல முடிவிற்கு வரும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு நேர்மறையான பதில் கிடைக்கும். வாழ்க்கையில் பலரை நம்பி ஏமாந்து துரோகங்களை சந்தித்தது, அவமானப்பட்டது எல்லாம் கண்முன்னே வர பரோபகாரம் செய்ததையெல்லாம் நிறுத்தி வைக்கும் எண்ணம் மேலோங்கும். வேலை செய்யும் இடங்களில் சிறிது கவனம் இருக்கட்டும். யாரோ செய்த தப்பிற்கு யார் யாரோ திட்டு வாங்கக்கூடிய கோச்சார நிலவரம். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் திடீர் தொற்று நோய்கள், வயிற்றுப்போக்கு, காற்றின் ஈரப்பதம் தொடர்பான தோல் நோய்கள், தூக்கமின்மையால் வரும் நோய்கள், நீர்க்கட்டிகள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அம்பிகா, பிரீத்தி, ரித்திக், தமிழ், மயில், மஞ்சுளா, வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி, பிரபு, பாரத், மஞ்சுளா, ஆர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பீன்ஸ், கேரட், வெள்ளை பூசணி, அவரை, கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.